Welcome to our Aanmeega Kalanjiyam channel. நம்ம குருவாரம் குரு பூஜையின் போது துவாரகா திருமலை ஸ்ரீ வெங்கடேஸ்வர பெருமாளை பற்றி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நாம் துவாரகா திருமலாவுக்கு போய் அந்த இறைவனை நேரடியாக பார்த்து அந்த கோவிலினுடைய அழகை ரசிச்சுட்டு வந்தோம். ஆனால் அப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்காதனால உங்களுக்கு முழுமையாக அந்த கோவிலுடைய இடத்தை படம் எடுக்க முடியலை. இப்போ நம்ம அந்த வெங்கடேஸ்வரரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சாஸ்திரங்களின்படி கங்கை, யமுனை போன்ற வட இந்திய நதிகள் பிறப்பிடம் வரை செல்லும்போது மேலும் மேலும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மேலும் கிருஷ்ணா மற்றும் கோதாவரி போன்ற தென்னிந்திய நதிகள் ஆற்றின் முகப்பில் கடலுக்கு செல்லும் பொழுது அவை மிகவும் புனிதமானவை. அதனால்தான் கிருஷ்ணா மற்றும் கோதாவரி ஆகிய பெரிய நதிகளின் இருபுறமும் அவற்றின் தாழ்வான பகுதிகளில் நெருங்கிய இடைவெளியில் ஏராளமான சன்னதிகளும் புனித நீராடும் கட்டடங்களும் உள்ளன. நமது துவாரகை திருமலையால் சூழப்பட்ட பகுதி. பிரம்ம புராணம் சுட்டிக்காட்டியபடி இந்த இரண்டு பெரிய இந்திய நதிகளான கிருஷ்ணா மற்றும் கோதாவரியால் மாலையிடப்பட்டு இந்தியாவிலேயே முதன்மையான இடத்தில் உள்ளது. பெத்த திருப்பதி என்று அழைக்கப்படும் திருமலை திருப்பதி ஆண்டவரான வெங்கடேச பெருமானுக்கு சென்று காணிக்கை அல்லது வேறு ஏதேனும் காணிக்கைகளை செலுத்த விரும்பும் பக்தர்கள் சில காரணங்களால் அங்கு செல்ல முடியாமல் போனால் துவாரகா திருமலை கோவிலில் சென்று பிரார்த்தனைகளை செலுத்துகிறார்கள். துவாரகா திருமலை பழங்காலத்திலிருந்தே பிரசித்தி பெற்ற கோவில். சில புராணங்களின்படி கிருதயுகத்தில் கூட இந்த கோவில் பிரபலமானது. பிரம்ம புராணத்தின்படி பகவான் ஸ்ரீராமரின் தாத்தா அஜமகாராஜாவும் தனது திருமணத்திற்காக வெங்கடேஸ்வரரை வணங்கினார். இந்துமதியின் ஸ்வயம்பரம் செல்லும் வழியில் கோவிலை கடந்து சென்றார். அவர் கோவிலில் பூஜை செய்யவில்லை. மணமகள் இந்துமதி அவருக்கு மாலை அணிவித்தார். ஆனால் அவர் சுயம்பரத்திற்கு வந்த மன்னர்களுடன் போரை சந்திக்க வேண்டி இருந்தது. வழியில் கோவிலை புறக்கணித்ததால் தான் போர் தொடுக்கப்பட்டதை உணர்ந்தார். இதை உணர்ந்த அஜமகாராஜா வெங்கடேச பெருமானை வேண்டினார். திடீரென்று அரசர்கள் போரை நிறுத்தினார்கள். ஒரு விமான சிகரத்தின் கீழ் இரண்டு முக்கிய சிலைகள் இருப்பது ஒரு பெரிய அதிசயம். ஒரு சிலை ஒரு முழு மற்றும் முழுமையான சிலை, மற்றொன்று இறைவனின் வடிவத்தின் மேல் பகுதியின் பாதி சிலை. வடிவத்தின் மேல் பானம் துவாரகா முனிவரால் அமைந்துள்ள சுயம்பு மூர்த்தியாகும். இறைவனின் திருவடிகளை வணங்காமல் இறைவனிடம் செய்யும் பிரார்த்தனை முழுமையடையாது என்று பண்டைய காலத்து புனிதர்கள் உணர்ந்தார்கள். எனவே துறவிகள் ஒன்றிணைந்து வைகானச ஆகமத்தின்படி இறைவனின் பாதங்களை வணங்குவதற்காக சுயம்பு விக்கிரகத்தின் பின்புறம் ஒரு முழு உருவச் சிலையை நிறுவினார்கள். இறைவனின் சிறிய சிலைக்கு பிரார்த்தனை மோட்சத்திற்கு வழிவகுக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் பெரிய வடிவம் தர்மம், அர்த்தம் மற்றும் காமாவை குறிக்கிறது.
திரு கல்யாணோத்சவம் ஆண்டுக்கு இருமுறை கொண்டாடப்படுகிறது. ஒன்று வைசாக மாதத்தின் சுயரூபமான சிலைக்காகவும், மற்றொன்று அஸ்வயுஜ மாதத்தில் நிறுவப்பட்ட சிலைக்காகவும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோவில் ஆந்திரா மாநிலத்தில் மேற்கு கோதாவரி மாவட்டத்தின் தலைமையகமான ஏலூருக்கு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கடேச பெருமானின் மற்றொரு முக்கியமான ஆலயமாகும். துவாரகா திருமலை ஆந்திர பிரதேசத்தில் உள்ள கோவில்களில் மிக நீண்ட காலமாக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இந்த இடத்தில் இரண்டு கோவில்கள் உள்ளன. ஒன்று வெங்கடேஸ்வரரின் கோவில், மற்றொன்று மல்லிகார்ஜுனன் சிவன். ஒரு மலையின் மீது இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த மலையானது தெய்வீக பாம்பாகிய அனந்தனை போன்றது. மேலும் சிவபெருமானை தனது பேட்டையில், அதாவது கோவில் இருப்பதால், மற்றும் வெங்கடேஸ்வரன் கோவில் வாள் மீது, அதாவது கோவில் மலையின் கீழே இருப்பதால் அதை தாங்கி அனந்தன் ஆசீர்வதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த அற்புதமான உண்மை சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இடையிலான நல்லிணக்கத்தை பற்றி பேசுகிறது. இரண்டு கோவில்களும் மல்லிகார்ஜுனா கோயில் மற்றும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோவில் ஆகியவை சமமான முக்கியத்துவத்தை பெற்றுள்ளன. வால்மீகம் எறும்பு மலை ஒன்றில் கடுமையான தவத்திற்கு பிறகு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இறைவனின் சுயரூபமான சிலையை துவாரகா என்ற மகா துறவியின் நினைவாக இந்த புனித யாத்திரை மையம் அமைந்துள்ளது. துவாரகா திருமலை என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரரை கலியுக வைகுண்ட வாசா என்று பக்தர்கள் அழைக்கிறார்கள். இந்த இடம் சின்ன திருப்பதி என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் அழகான இந்த துவாரகா திருமலை கோவில் ஆந்திராவில் ஏலூருக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவில் காலை ஐந்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். அனைவரும் இந்த கோவிலை ஒரு தரமாவது போய் தரிசித்து வர வேண்டும். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய கோவில்கள் பற்றிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.